அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நேற்று அனுப்பிய இந்த வீடியோவில் சில ஒலி வரவில்லை என்று கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இனிமேல் அந்த ஒலி அந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் வராது. அது நான் பர்சனலாக இன்றைக்கி செக் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். அதனால் தயவுசெய்து நேற்று வந்ததுக்கு வருத்தம் அடைகிறேன். இனிமேல் உங்களுக்கு அப்படி வராது என்று உறுதி கூறுகிறேன். உங்களுக்கு தெரியும், நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தப்போ ஒரு பெரிய ஸ்ட்ரைக் ஒன்று வந்தது, டீச்சர் ஸ்ட்ரைக். அப்போது டீச்சர்ஸ் எல்லாமே அசம்பிள் ஆகி அந்தந்த ஏரியாவில் ஊர்வலம் போவாங்க. ஒரு நாள் சண்டே அன்னைக்கு, இது சண்டே தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சண்டே அன்னைக்கு நம்ம பெரியநாயக்கம்பாளையம் ஜங்ஷனில் எல்லாம் கலெக்ட் ஆகிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃப் வந்துட்டு ஒரு 10 ரூபாய் கொடுத்து காப்பித்தூள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிச்சு. அப்போ 10 ரூபாய்க்கு காப்பித்தூள் வந்து ஒரு 50 கிராம் கிடைக்கும். சரின்னு நான் சைக்கிளை தள்ளிட்டு பெருநாயக்கம்பாளையம் அந்த பாலத்துக்கிட்ட வந்தேன். வந்தேன்னா ஒரு 4 பேர் என்னை பார்த்தாங்க. பார்த்தோன்னா என்ன சொன்னாங்க, பாரு நம்ம இவரெல்லாம் வரமாட்டாருன்னு சொன்னீங்களே, பாரு வந்துட்டாரு பாரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே உடனே என்னை சுற்றி ஒரு கூட்டம் வந்துருச்சு. எனக்கு ரொம்ப தர்ம சங்கடம். ஏன்னா எங்கள் பள்ளிக்கூடத்தில் அது not allowed. Because இது எய்டட் மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஊர்வலம் போகக்கூடாது, சைக்கிள். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்குள்ளே எல்லாம் வந்து பாரு வந்துட்டாரு சார் வந்துட்டாரு, இனிமேல் இன்னைக்கு ஊர்வலத்துக்கு சார் தான் தலைவருன்ட்டாங்க. அப்புறம் எனக்கு சொன்னேன், இல்லைப்பா நான் ஒரு சின்ன வேலையாக வந்தேன். இல்லை அதெல்லாம் இல்லை, சைக்கிள் ஒரு மூலையில் வைங்க, நம்ம நேராக போய் இப்படி சுற்றி இப்படி வந்து இப்படி வரலாம், கரெக்டாக 3/4 மணி நேரம் தான், அதுக்கு மேலே நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான், இந்த மாதிரி நாங்கள் போராடுவோம்னு கத்துவேன், நீ வெற்றி பெறுவோம்னு சொல்லணும், இவ்வளோதான், ரெண்டே வார்த்தை தான். போராடுவோம் நாங்கள் சொல்லுவோம், வெற்றி பெறுவேன்னு நீ சொல்லணும். அந்த சமயத்தில் எல்லாரும் வந்தனால எனக்கு ஒரு ஸ்பிரிட் ஏறிடுச்சு. ரொம்ப தலைவராக போட்டாங்கல்ல, பாத்திரலாம் ஒரு கை அப்படின்னு. அப்போ சைக்கிளை ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்தி லாக் பண்ணி அந்த கடையில், அண்ணா சைக்கிள் இங்கே இருக்கட்டும்னா, ஐயா இருக்கட்டுங்க ஐயா வைங்க, இந்த சாவியும் கொடுத்துருப்பாங்க, நான் அப்புறம் வேணா எடுத்து ஓரத்தில் வச்சுக்கிறேன்னு சொல்லி சாவி வாங்கி வச்சுட்டேன். பிரச்சனை முடிஞ்சுது. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சப் இன்ஸ்பெக்டர் தம்பி வந்தான். வந்தோன்னே என்ன சொன்னான், ஐயா உங்களை எனக்கு தெரியும், உங்கள் ஸ்கூலை பற்றியும் தெரியும், நீங்கள் இதை ஸ்ட்ரைக்கில் கலந்துட்டீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை வரும் அப்படின்னு. என்னப்பா பிரச்சனைன்னு? இல்லை இல்லை, பொதுவாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா உங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒரு மண்டபத்தில் உட்கார வைப்போம், மத்தியானம் சாப்பாடு கொடுப்போம், சாயந்தரம் விட்டுருவோம், இதுதான் எங்கள் வழக்கம். இன்றைக்கி என்ன சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் எனக்கு வந்திருக்குன்னா, அப்படியே கூட்டிகிட்டு போய் நேராக ரிமாண்ட் பண்ணிட சொல்லிட்டாங்க.
மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு இடத்துல இருப்பார். முந்தி கோர்ட்டுக்கு போக வேண்டிய, ஏன்னா இன்னைக்கு சண்டே, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு கிடையாது. அது அவங்களுக்கு மேஜிஸ்ட்ரேட் ஒரு இடத்துக்கு வருவார், உங்களை எல்லாம் அங்கே கூட்டிகிட்டு போவோம். அவர் முன்னால் ப்ரெசென்ட் பண்ணோன்னா அவர் ரிமாண்ட் பண்ணிடுவார் 15 டேஸு. இது தெரியாமல் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அப்படி. ஆனால் என்ன பாருங்க, என்ன தவிர மிச்சமெல்லாம் பையில் ஒரு துண்டு, ஒரு சோப்பு கட்டி, அப்புறம் இன்னொரு சட்டை, பனியன், அண்டர்வேரோட ஒவ்வொருத்தரும் ஒரு பை வச்சிருக்காங்க என்ன தவிர. அவங்க என்ன ஐடியானாக்கா, சப்போஸ் உள்ளே போட்டால் கூட போயிடலாங்கிற ஐடியாவில் வந்திருக்காங்க. எனக்கு அது தெரியாது. அப்புறம் அந்த சப் இன்ஸ்பெக்டர் சொன்னோன்னா அடிவயிறு அப்படியே கொஞ்சமாக கலங்குச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், இருங்க சைக்கிளை ஓரமாக வச்சுட்டு வரேன், நைஸாக வந்து இப்படி வந்து சந்துக்குள்ள வந்து வந்துட்டேன். அதாவது நான் வந்து அதில் கலந்துக்கல. ஸோ ஊர்வலம் போச்சு, கொஞ்ச தூரம் போச்சு, இல்லை எல்லாம் ஜீப்பை கொண்டு வந்தாங்க, லாரியை கொண்டு வந்தாங்க, எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு போய் பார்க் ஸ்டேடியத்தில் எல்லாம் அடைச்சாங்க. அங்கேயே ரிமைண்ட் பண்ணாங்க, பக்கத்துலேயே ஜெயிலு கொண்டு விட்டாங்க. இது நடந்தது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு 11 மணிக்கு. திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் 11 மணிக்கு நான் திங்கக்கிழமை காலையில் ஸ்கூலுக்கு போகிறேன். ஸ்கூலில் இதே பேச்சு, இந்த மாதிரி நேற்று ஸ்ட்ரைக்கு எல்லாம் போயிட்டாங்க, ஜெயிலுக்கு போயிட்டாங்க, அப்படி இப்படின்னு ஒரே பேச்சு. சாயந்தரம் ஒரு 4 மணி 5 மணி இருக்கும். மறுபடியும் நான் பெருநாயகம்பாளையத்துக்கு ஒரு பர்ச்சேஸ்க்காக போகும்போது 2 பேர் எதுக்காக வந்தாங்க. என்ன சொன்னாங்க, சார் என்ன நீங்கள் இப்படி வந்துட்டீங்க, சரி பரவாயில்ல, இப்போ ஒரு வேலை செய்வோம், நாளைக்கு நீங்கள் லீவ் போடுங்க, நம்ம 2 பேரும் சென்ட்ரல் ஜெயிலுக்கு போவோம், அங்கே இருக்கவனுக்கெல்லாம் கொஞ்சம் ரொட்டி பிஸ்கட்லாம் வாங்கி கொடுப்போம், ஏன்னா அவங்க அன்எக்ஸ்பெக்டடாக கொண்டு உள்ளே போட்டாங்க, சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தகவல் வந்தது அப்படின்னு. இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நாளைக்கு எவ்வளோ மணிக்கு வரீங்கன்னு கேட்டேன். ஒரு 10 மணிக்கு நம்ம இந்த கடைக்கு முன்னால் வந்துடலாம், நீங்களும் வந்துடுங்க, நீங்கள் எதில் வரீங்கன்னு கேட்டேன். அப்படின்னு நான் டூ வீலரில் வந்துடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னேன். நானும் உங்கள் கூடயே வந்துடலாம், கொடுத்து திரும்பி வந்துடலாம் அப்படின்னு. அப்படி சரின்னு போனால் அடுத்த நாள் காலையில் நான் ஆஃப் டே லீவ் போட்டேன். எங்கே போட்டேன், பர்சனல், எப்போ போட்டாலும் ஹெட்டேக், அவ்வளோதான், ஃபீவர் போட்டேன், சாங்ஷன் பண்ணிட்டாங்க, வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அவர் என் கூட உட்காந்துட்டு வரும்போது பேசிகிட்டே வராரு. நானும் போகலான்ட்டு வந்தேன் சார், ஆனால் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருந்தார். அப்புறம் நானும் சரின்னு வந்து போய் எங்கள் சேர்ந்தோன்னா அங்கே முன்னால் ஒரு என்ட்ரி போட சொன்னாங்க. என்ட்ரி போட்டிருந்தேன். உள்ளே போனால் யாரையும் செல்லில் அடைக்கல, மரத்தடியில் அவங்கவுங்க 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 அங்கே உட்காந்துருக்காங்க. அப்புறம் நான் போனோன்னே என்னோட பார்சலை கொண்டு என்னோட தெரிஞ்ச நண்பருக்கு கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் என்ன சார் இவ்வளோ வாங்கிட்டு வந்துட்டீங்க, அன்னைக்கு தப்பிச்சு போனதுக்கு ஃபைன் கட்டுறீங்களான்னு சிரிச்சுட்டே சொன்னாங்க. இல்லை இல்லை நான் சொல்லாமல் வந்துட்டேன், நீங்களாவது எல்லாம் பேக்கோட வந்தீங்க, நான் ஒன்றும் இல்லை இல்லை என்ன பரவாயில்ல, it is all ரைட்டுன்னு தான் கொண்டாந்து எல்லாம் ரொம்ப வாங்கிட்டு வந்துட்டீங்க, இல்லை என்ன பரவாயில்ல சார், அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு வந்துட்டேன். இது நடந்தது ஒன்லி 7 to 10 minutes, அவ்வளோதான்.
And I forget the whole affairs on that day itself. நான் அந்த செல்லை விட்டு வெளியில் வந்தேன், சென்ட்ரல் பிரிசன் விட்டு வந்தேன். பின்னால் வந்த அந்த வாத்தியார் வந்துட்டு, சார் நான் காந்திபுரத்தில் ஒரு சின்ன வேலையை பார்த்துட்டு பஸ்ஸில் வந்துடுறேன், நீங்கள் போங்க அப்படின்ட்டாரு. சரி, நான் பாட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு வந்துட்டேன். I forget the whole entire affair on the day itself. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு ஈரோடு சேலம் போக வேண்டிய ஒரு வேலை வந்துச்சு எனக்கு. ஸோ நான் என்ன பண்ணேன், காந்திபுரத்தில் சேலம் பஸ் ஏறி உட்காந்தேன். நான் ஜன்னல் கிட்ட ஒரு சீட்டு கிடச்சி ஜம்முன்னு உட்காந்துட்டேன். அப்புறம் வண்டி நகரும்போது ஒரு பெரியவர் நல்லா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு வந்தார். பெரியவர் ஒருத்தர் வந்தார். ஒரு 60 வயசுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு வந்தார். வந்து பக்கத்தில் உட்கார்ந்தாரு. வண்டி நகர்ந்துக்கு வந்துடும் போனோன்னே, எங்கே போகிறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டார். ஐயா நான் சேலம் வரைக்கும் போகிறேங்கய்யா அப்படின்னு. அப்புறம் அவர், நான் இந்த மாதிரி ஆலாந்தூரில் தோட்டம் வச்சுருக்கேன்னு ஆரம்பித்து, மழை வரல, தண்ணி வரல, கிணத்துல தண்ணி இல்லை, எலக்ட்ரிசிட்டி பில்லு ஜாஸ்தி ஆயிடுச்சு, விவசாயம் இல்லைன்னு எல்லாம் சொல்லிகிட்டே வந்தார். கொஞ்சம் தூரம் போகிறதுக்குள்ள, அதாவது கருமத்தம்பட்டி போகிறதுக்குள்ள அவர் பயங்கர க்ளோஸ் ஆயிட்டார் எனக்கு. அப்புறம் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி எங்கள் பேத்திக்கு காது குத்து சார், ஈரோட்டில் காது குத்து, வீடு அங்கே பொண்ணு அங்கே இருக்கா, அவளுக்காக நான் கொஞ்சம் கால் கொலுசு அப்புறம் அதெல்லாம் வாங்கி பாக்கெட்டில் வச்சுருக்கேன். டைரெக்டாக நான் இப்போ தான் ஜுவல்லரிருந்து வெளியே வரேன், பாக்கெட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொன்ன கிராம் என்ன விலை, தங்கம் என்ன விலை எல்லாம் கேட்கும்போது சொல்லிகிட்டே வந்தார். கருமத்தம்பட்டியில் வந்து நின்னோடனே முன்னால் ஒருத்தர் ஏறினார். அவர் ஏறினார், என்னை பார்த்து சார் அப்படின்னு கூப்பிட்டாரு. எனக்கு அவர் யாருன்னு தெரியல. இருந்தாலும் இவர்கிட்ட இடம் இருந்ததுல்ல, வாங்க இங்கே இடம் இருக்கு வாங்க அப்படின்னு கொடுத்தேன். வந்தோடனே நான் நகர்ந்துட்டேன், அவர் ஜன்னல்கிட்ட உட்காந்துட்டார். உட்காந்து டிக்கெட்லாம் வாங்கிட்டோன்னே வண்டி நல்லா ஸ்மூத்தாக போக ஆரம்பிச்சோன்னா அவர் ஆரம்பிச்சார். என்ன ஆரம்பிச்சாருன்னா, நான் அதுக்கப்புறம் உங்களை பார்க்கலையே அப்படின்னாரு. நான் எதுக்கப்புறம்னு கேட்டேன். அதாங்க ஜெயிலில் நம்ம இருந்தோம்ல, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கவே இல்லையே அப்படின்னாரு. அவன் சொன்னது என்னன்னா, ஜெயிலில் நாம் ரொட்டி கொண்டு போய் கொடுக்கும்போது அவர் ஜெயிலில் இருந்தார், அவரை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ நான் கொடுத்த ரொட்டி அவருக்கெல்லாம் போனப்போ எல்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சார் வந்தார், ரொட்டி கொடுத்துட்டு போனாருன்னு என் பேரெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை நினைவில் வச்சு அவன் சொல்கிறான், அந்த ஜெயிலில் உங்களை ஜெயிலில் பார்த்தோம்ல நம்ம, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கல இல்லைன்னாரு. நம்மளுக்கு என்ன வேலை, நான் இந்த பக்கம் இருக்கேன், அவர் அந்த பக்கம் இருக்கார். இந்த வார்த்தை கேட்டோன்னே என் பக்கத்தில் உட்கார்ந்தாரு பாருங்க, அது வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தாருங்க. அப்புறம் இப்படி கையை இப்படி வச்சாரு பார்க்கணும், அமுத்தி இப்படி பிடிச்சாரு, பிடிச்சி இப்படி நேரா உட்கார்ந்தாரு.
அடுத்தது அவர் ஈரோடு இறங்குற வரைக்கும் இப்படியும் திரும்பல அப்படியும் திரும்பல, அப்படியே ரோபோட் மாதிரி உட்கார்ந்தார். அவர் மனசுல என்ன என்ன ஓட்டம் ஓடி இருக்குன்னா, இவனை பார்த்தா மீச வச்சிருக்கான், அவனை பார்த்தா நம்புற மாதிரி இல்லை, இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலில் வேற இருந்தேன்னு சொல்றானுங்க, இப்ப இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியல, நான் வேற பாக்கெட்ல நகை இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு நான் வேற எல்லாம் உளறிட்டேன், இவனுக்கு என்ன பண்ணுவானுங்களோ தெரியலங்கிற பயத்துல அவர் மன ஓட்டத்தான் இப்படி பிடிச்சாரு, இப்படி இருக்குனாரு, இப்படி உட்கார்ந்தாரு. ஈரோடு வர்ற வரைக்கும் மனுஷன் திரும்பவே இல்லைப்பா. அப்ப ஈரோடுக்கு வர கொஞ்சம் வர்றதுக்கு முன்னால ஸ்டாண்டு கூட வரல, அதுக்கு இன்னொரு 100 மீட்டர் 200 மீட்டர் எந்திரிச்சு குபீர்னு தாண்டி எந்திரிச்சு வெளியே ஓடினார். வெளியே ஓடி வண்டி நிற்க நிற்காம டபக்குன்னு எட்டி வெளியே குதிச்சாரு. குதிச்சுட்டு நான் அப்படி திரும்பி பார்த்தேன். பார்த்தோன்னு என்னை பார்த்தாரோ இல்லையோ மறுபடியும் ஒரு ஓட்டம் எடுத்தேன். ஆக மொத்தத்துல நான் ஒண்ணுமே பண்ணல. அவர் பேசின பேச்சு அப்படி, இவர் பேசின பேச்சு ஒரே வார்த்தை தான். அன்னைக்கு நம்ம பார்த்தோம்ல ஜெயிலில், அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்க்கலன்னு சொன்ன ஒரே வரியில அந்த ஆள் என்னை பார்த்து மிரண்டு போயிட்டான். இதே மாதிரி ஒரு நாள் லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ்ல அன்னபூர்ணா இருக்கு, அங்கே காஃபி சாப்பிட்டு சிவனேன்னு வெளியே வந்தேன். வடிவேல் சொல்லுவார், நான் சிவனேன்னு தாண்டா வந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ சிவனேன்னு வெளியில வரேன். அப்போ ஒரு அம்மா கையில அட்டைப்பெட்டி நிறைய வச்சு வச்சு தூக்கிட்டு வந்துச்சு. ஒரு அட்டைப்பெட்டி, அதுக்கு மேல ஒரு அட்டைப்பெட்டி, அது பெட்டி மேல இருக்க பெட்டி கீழே விழுந்துச்சு. அப்ப நான் என்ன செய், நீங்க என்ன செய்வீங்க, நான் என்ன செய்வேன், நீங்க வந்து யாரா இருந்தாலும் கீழே கொண்டு எடுத்து மேலே வைப்போம். நான் அதே மாதிரி எடுத்து மேலே வச்சேன். மேலே வச்சோன்னா கொஞ்சம் தூரம் போனாலும் மறுபடியும் கீழே விழுந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், மேலே இருக்க அட்டைப்பெட்டி அது கீழே இருக்க அட்டைப்பெட்டி ரெண்டையும் நான் எடுத்துக்கிட்டு அம்மா வாங்க போகலான்னு சொல்லி உள்ளே நுழைஞ்சி ஒரு டேபிளை பிடிச்சி அந்த அம்மா உட்கார வச்சு சர்வரை கூப்பிட்டு, தம்பி பாரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக ஒரு ஒன்றும் நிகழ்ச்சி, சாதாரண நிகழ்ச்சி, பாரு தம்பின்ட்டு வந்துட்டேன். அவனும் தம்பியும் என்ன பண்ணாலும் தெரியல, நான் வந்துட்டேன். ஆனால் அந்த சமயத்தில் பொங்கு சனீஸ்வரன் கேள்விப்பட்டிருக்கீங்க, பொங்கு சனீஸ்வரன், மங்கு சனீஸ்வரன் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. எனக்கு பொங்கு சனீஸ்வரன் ஒருத்தன் அந்த ஹோட்டலோட தென்மேற்கு மூலையில உட்கார்ந்து இதை பார்த்துட்டு இருக்கான். தென்மேற்கு மூலையில இதை வந்து பார்த்துட்டு இருக்கான். எனக்கு அது தெரியாது. எப்பயுமே சனீஸ்வரனுடைய பார்வை நமக்கு தெரியாது, அவரோட பார்வை அவருக்கு தான் தெரியும். அப்புறம் நான் வந்துட்டு என் வேலையை பார்க்க போயிட்டேன். ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு நானும் என்னுடைய ஒய்ஃப் 2 பேரும் பர்ச்சேஸ் காந்திபுரத்தில் முடிச்சு லட்சுமி காம்ப்ளெக்ஸில் காஃபி சாப்பிட வரோம். படிக்கட்டு ஏறும்போது கொஞ்சம் படிக்கட்டு பெருசாக இருக்கனால நான் கையை பிடிச்சி மேலே எடுத்து கூட்டிகிட்டு போகிறேன். கேஷுவலாக கூப்பிட்டு போகிறேன். அப்போ இந்த பொங்கு சனீஸ்வரன் அவர் வெளியே வராரு.
வரும்போது அப்போ வந்து சனீஸ்வரன் என்பவர் அவர்கிட்ட இருந்து ஜம்ப் பண்ணி என் நாக்கில் உட்காந்துட்டார். சிவனேன்னு போயிருக்கலாம். நான் என்ன பார்த்தேன்னா ஹலோ அப்படின்னா நானும் ஹலோன்னு அதோட போயிருந்துருக்கலாம். போயிருந்துட்டு குட் மார்னிங் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். எப்படி நல்லா இருக்கேன்னு சொன்னான். சொல்லிட்டு அப்புறம் நான் சொன்னேன், இது என்னோட ஒய்ஃபுங்க, ஹெட்மிஸ்ட்ரஸுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவன் கேட்டானே ஒரு கேள்வி. என்ன கேள்வி கேட்டாங்க? அப்ப அது அப்படின்னு கேட்டான். ஒரே வார்த்தை தான், அப்ப அது அப்படின்னா. அதாவது நான் அன்னைக்கு எடுத்து வச்ச நம்ம கொண்டு உள்ள உட்கார வச்சேன்ல, அந்த இதை ஞாபகத்தில் வச்சுட்டு அப்ப அது அப்படின்னா அவ்வளவுதான். இந்த ஒரே வார்த்தையில எங்க குடும்பத்துல வந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு எனக்கு 3 மாசம் ஆச்சு. 3 months, I have taken 3 months to convince my wife this is an incident automatically I was actually meet அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி வர்றதுக்குள்ள போதும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்பதான் சொன்னேன், அனாவசியமா யாரையும் யாருக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாது, பர்டிகுலர்லி ஒய்ஃபை அப்படின்னு அன்னைக்கு ஒரு லெசன் நான் கற்றுக்கிட்டேன். என்ன நண்பர்களே, நன்றாக இருந்ததா? நன்றாக இருக்கும். Because இது குட்டூஸ் கொடுக்கறது, குட்டூஸோட என்ன சொல்றது, கதை. அதனால இது ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறத கூட பயப்படுறீங்கப்பா. ஐயோ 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 ஐயோ. சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் அமுத்தினா முடிஞ்சு வச்சு. இந்த பக்கம் ஏன்னு ஒரு பட்டன் வரும், அந்த பட்டனை தொட்டால் ஆள்னு ஒரு வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணால் முடிஞ்சு போச்சு. அதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்களே நம்ம மக்கள், புரியல எனக்கு. இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு நல்ல இன்சிடெண்ட் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. நீங்கள் எப்போ ஃபோன் எடுத்தாலும் அவன் சுட்டான் இவன் செத்தான், இவன் சாகும்போது அவன் சுட்டான் அப்படிங்கிற மாதிரி படத்தை எல்லாம் விரும்பி விரும்பி பார்க்குறாங்க. அப்புறம் அங்கே என்கவுண்டர் ஆகுது, இங்கே என்கவுண்டர் ஆகுது, இந்த என்கவுண்டர் ரைட்டா தப்பான்னு ஒரு 50 பேர் பேசுகிறாங்க. அதெல்லாம் அந்த யூடியூப் எல்லாம் ஜம் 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 ஜம்னு போகுது. பட் செங்குட்டுவன் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன கதைகள் வந்து ரொம்ப ஸ்லோவாக ரீச் ஆகுது. பட் எனக்கு தெரியும், it will take time. குழந்தை வளர்ந்து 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 நடந்து அதுக்கப்புறம் தான் ஓடும். இப்போ இந்த குழந்தை வளர்ந்து தவழ்ந்து வருது. இனி நடந்து ஓடும் காலம் வரும்போது நான் நினைச்சது நடக்கும். வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.